நம்மளுடைய நெல்லி மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஜெல்லி மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணாடி பதம் மாதிரி. Hi friends, Mithu Rudhu cooking சேனலில் நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் நம்ம இன்றைக்கி ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நெல்லிக்காயை வச்சு. வாங்க, இப்போ நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், முழு நெல்லிக்காய். இது நம்ம தோட்டத்திலே காய்ச்சது. அது கூடவே இஞ்சி ஒரு பெரிய ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெல்லம் நான் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் நெல்லிக்காய்னா இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் போடணும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், இது ஆப்ஷன் தான். அவ்வளோதாங்க. மூணே பொருள் வச்சு ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரம் இல்லை உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னா ஸ்டீமரில் வச்சு இப்போ இந்த நெல்லிக்காயை அவிச்சு எடுத்துக்குவோம். இப்போ நான் இதெல்லாமே நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இந்த நெல்லிக்காயை ஃபுல்லாக இதில் வச்சு அவிச்சிருவோம். இப்போ நெல்லிக்காயை நம்ம சும்மாவே கொடுத்தா குழந்தைங்க இந்த நெல்லிக்காய் அதுவும் புளிக்கும்னு சாப்பிடவே சாப்பிடாதுங்க. அந்த குழந்தைங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இது மாதிரி செஞ்சு. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வாங்க நம்ம அதுக்குள்ளே தோட்டத்தில் போய் பார்க்கலாம் நெல்லிக்காய். வாங்க நெல்லிக்காவை போய் பார்க்கலாம். இந்த வந்து மாமரம் பூச்சி விழுந்துச்சு, அதனால் மாங்காய் காய்க்கவே இல்லை. ரெண்டே ரெண்டு காய் தான் வச்சுருக்கு மாங்காய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க நம்ம வீட்டு நெல்லிக்காய் மரம். இது வந்து காசுக்கு வாங்கி வச்சோம். அந்த மரம் நல்லா வரல. இது கல்யாணத்தில் கொடுத்தாங்க ஒருத்தவங்க ஓசியில். ரெண்டு தடவை வச்சு எங்கள் வீட்டுக்கார் வேணாம் வேணாம்னு தூக்கி எறிஞ்சோம். மூணாவது தடவையாக மறுபடியும் நட்டோம். பாருங்க இன்னைக்கு அது எவ்வளோ பெரிய மரமாகி எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நம்மளோடது வந்து நாட்டுக்காய், அதனால இந்த அளவுக்கு தான் இருக்கும், குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்மளது ஹைப்ரிட் காய் இல்லை. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு வேகணும். அதனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொட்டை எடுத்து, இந்த சுகர் இருந்துச்சு வீட்டில் அப்படின்னு சொன்னால் அவங்களாம் காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நெல்லிக்காயை கொட்டையை நல்லா காய வச்சு பொடியாக்கி அதை லைட்டாக சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தோம்னு சொன்னால் ரொம்பவே நல்லது. சுகர் நல்லா குறையும்.
இப்போ நம்ம இந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க கேப்பில் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை பாகு காய்ச்சிக்குவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை அது கூட சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம்.
இது நல்லா எல்லாமே கொதித்து வெல்லம்லாம் கரைஞ்சி வரட்டும். இது கொஞ்சம் வேலை சிரமமான வேலை, ஆனால் ரொம்பவே ஹெல்த்தியான வேலை தான். குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டச்சத்தாக அப்படி கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்டு செஞ்சோம்னு சொன்னால் ரொம்பவே நல்லது. நாங்கள் எங்கெங்க செய்கிறது, இதுக்கெலாம் டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க செஞ்சோம்னா ரொம்பவே கஷ்டம். ஒரு நாள் சண்டே அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லா கரையட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து நெல்லிக்காயை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இது வந்து ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் இஞ்சியும் வந்து செரிமான சக்திக்கு ரொம்பவே நல்லது. அதனால் வந்து இஞ்சியும் சேர்த்துக்கிட்டோம்னா மிட்டாய் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். மிட்டாயின்னு சொல்லலாம், அது அல்வா பதத்துக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும் ரொம்பவே. இப்போ இது எல்லாமே நல்லா அரைச்சிடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்க, நமக்கு வெல்லம் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ இதை எடுத்துடலாம். ஏன்னா தூசி இதுங்கெல்லாம் இருக்கும் மண், அதுக்காண்டி சலிச்சு ஊற்றிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டோம். கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நம்ம வெல்லம் பாகு ச சலிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சல்லடையில், அதில் இதை போட்டுக்குவோம். இப்போ இதெல்லாமே போட்டோம். இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தில் வந்து எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலக்கிடணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு இது நல்லா வெந்து வரணும். அதுக்காண்டி இது மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா
நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பை லோ ஃப்ளேம் மாற்றிக்கணும். ஏன்னா தெறிக்கும். அதுக்காண்டி லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி வச்சு வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா திரண்டு வரணும். கொஞ்சம் கூட சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும்போது தான் நமக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்க.
நல்லா எல்லாமே தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட சட்டியில் ஒட்டலை, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அல்வா மாதிரி இருக்குது பார்க்கையிலே. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப இதுக்கு நெய்யெல்லாம் தேவைப்படாது, ஒரு டேபிள் ஸ்பூனே போதும்.
கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக இந்த மாதிரி திரஞ்சு வருது பாருங்கள். திரண்டு திரண்டு நமக்கு அவ்வளோதாங்க நம்மளுடைய மிட்டாய் ரெடி. இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டேன். இதில் பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட் விற்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக ஒரு தட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் நெய் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட பட்டர் ஷீட் இருக்கனால இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தடவி விட்டுருவோம். இந்த மாதிரி கரெக்டாக லெவல் பண்ணிக்குவோம். இல்லை எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு பீஸ் சூப்பராக நிற்கும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த ஓரங்களில் இருக்கிற சைடெல்லாம் அப்படியே நல்லா எடுத்து விட்டுக்குவோம். ஒரு கத்தி வச்சு இப்போ எடுத்துட்டு இந்த பேப்பர் அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் திருப்பி விட்டுக்குவோம், கொட்டிக்குவோம். பாருங்கள், நம்ம வச்சுருக்க பட்டர் ஷீட்டை அப்படியே எடுத்துக்குவோம் மெதுவாக. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக நம்மளுடைய மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அழகாக பீஸ் போட்டுடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கோங்க. இப்போ கத்தியில் லைட்டாக நெய்யை அப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா இல்லை வெல்லங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது அதுக்காண்டி. இப்போ இது லைட்டாக கத்தியில் நெய் இது மாதிரி ஏதாவது ஒன்று தடவிக்கோங்க. தடவிட்டு குட்டி குட்டியாக பீஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக ஒட்டாமல் வரும். அதுக்காண்டி தான் நம்மளுடைய நெல்லி மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஜெல்லி மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணாடி பதம் மாதிரி. இப்போ இதை நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். வாயில் வச்சோன்னே அப்படியே நெல்லிக்காய் டேஸ்ட் கொஞ்சம் இருக்குது. இஞ்சி இதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே விரும்பி பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. மித்துரு சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.